வணக்கம். அமிர்த சஞ்சீவினி மந்திரம். எந்த விதமான நோயால் பாதிக்கப்பட்டவர்களும் உடனடியாக வியக்கத்தக்க வகையில் குணமடைய இந்த அமிர்த சஞ்சீவினி மந்திரத்தை சொல்லி வர படிப்படியாக வலிகளும் நோய்களும் குறைந்து உடல் பழையபடி ஆரோக்கியமாக மாறி வரும். எந்த நோயும் நம்மை அண்டாமல் இருக்க நாம் இந்த மந்திரத்தை தினம் சொல்லி வரலாம். சிவபெருமான் சுக்கராச்சாரியாருக்கு உபதேசம் செய்ததுதான் இந்த அற்புதமான சக்தி வாய்ந்த அமிர்த சஞ்சீவினி மந்திரம். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த போரில் அசுரகுரு சுக்கராச்சாரியார் இந்த மந்திரத்தை உபயோகித்து இறந்தவர்களை கூட மீண்டும் உயிர் பெற செய்தார். தீராத நோய்களையும் தீர்க்கும். சாதாரணமாக நமக்குள்ள தலைவலி, கால்வலி, கை கால் குடைச்சல் எல்லாம் கூட வலி குறைந்து நிரந்தர தீர்வு கிடைக்கும். வலி நோய் இருக்கும் இடம் தெரியாமல் போகும். இந்த அமிர்த சஞ்சீவினி மந்திரத்தை திரும்ப திரும்ப நிறைய முறை நம் வீட்டில் சொல்ல சொல்ல நம் வீட்டில் இந்த அமிர்த சஞ்சீவினி மந்திரம் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உருவாக்கும். இதனால் வீட்டில் உள்ள அனைவருக்கும் மன நிம்மதி கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும், ஆரோக்கியமான இனிமையான சூழல் வீட்டில் உருவாகும், மனம் ஒரு நிலைப்படும், முழுமையாக குணமாகிவிடும் என்ற நம்பிக்கையோடு சொல்ல வேணும். நாற்பத்தெட்டு நாட்களுக்குள் குணமாக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த மிகவும் சக்தி உள்ள மந்திரம் இந்த அமிர்த சஞ்சீவினி மந்திரம். மந்திரம் இதோ: ஓம் நமோ பகவதி அமிர்த சஞ்சீவினி சாந்தி குரு குரு ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதி அமிர்த சஞ்சீவினி சாந்தி குரு குரு ஸ்வாகா. அமிர்தம் கொடுத்தால் மரணம் கிடையாது. சஞ்சீவினி உயிர் பிறந்தவர்களை கூட உயிர்ப்பித்து விடும். இத்தகைய மிக சிறப்புகள் நிறைந்தது அமிர்தமும் சஞ்சீவினியும் சேர்ந்துள்ள இந்த மந்திரம். நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து முழு நம்பிக்கையோடு உடல்நிலை சரியாகிவிடும்னு சொல்லணும். நமக்காக இந்த மந்திரத்தை ஓம் நமோ பகவதி அமிர்த சஞ்சீவினி சாந்தி குரு குரு ஸ்வாகா அப்படின்னு சொல்லிட்டு வரலாம். மற்றவங்களுக்காக, நம் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்காக வேண்டிக்கும் போது அவர்கள் நோயிலிருந்து விடுபட வேணும்னா இதே மந்திரத்தை ஓம் நமோ பகவதி அமிர்த சஞ்சீவினின்னு சொல்லிட்டு அவர்களுடைய பேரை சொல்லிட்டு குரு குரு ஸ்வாஹா, அதாவது ஓம் நமோ பகவதி அமிர்த சஞ்சீவினி பெயர் சாந்தி குரு குரு சுவாகான்னு சொல்லணும். முழு நம்பிக்கையோட மனம் ஒருநிலைப்படுத்தி தொடர்ச்சியாக அமிர்த சஞ்சீவினி மந்திரத்தை நாம் சொல்லினே வந்துட வியக்கத்தக்க வகையில் உடனடியாக பலன் தரும் அற்புதமான மந்திரம் அமிர்த சஞ்சீவினி மந்திரமாகும். நன்றி, வணக்கம்.